ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 6. நாயஷ்ய தேவா ரிஷயக பதம் விதுர் ஜந்துஹு புனக கோ அர்ஹதி கந்தும் ஈரித்தும் யதா நடஷ்யாக்ருதிபிர்விசேஷ்டதோ துரத்யயானுக்ரமணக சம அவது. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, யஷ்ய யாரொருவரை, தேவா தேவர்கள், ரிஷய மாமுனிவர்கள், பதம் நிலையை, விது புரிந்து கொள்ள முடியும், ஜந்து மிருகங்களைப் போன்ற புத்தியற்ற ஜீவராசிகள், புன மீண்டும், க அர்ஹதி யாரால் முடியும், கந்தும் அறிவில் நுழைய, ஈரிதும் அல்லது வார்த்தைகளால் விவரிக்க, யதா அவ்வாறு, நடஷ்ய நடிகரின், ஆக்ருதிபி தேக அம்சங்களால், விசேஷ்டத வெவ்வேறு முறைகளில் நடனமாடும், துரத்யய மிகவும் கஷ்டம், அனுக்கிரமண அவரது அசைவுகள், ச அந்த முழுமுதற் கடவுள், மா எனக்கு, அவது அபயமளிப்பாராக. டிரான்ஸ்லேஷன். நாடக மேடையிலுள்ள நடிகரொருவர் கவர்ச்சியான உடைகளால் மூடப்பட்டு பலவிதமான அசைவுகளுடன் நடனமாடுவதால் அவரை சபையோர் புரிந்து கொள்வதில்லை. அதைப்போலவே பரம நடிகரின் செயல்களையும் அம்சங்களையும் தேவர்களால் அல்லது மகா முனிவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும்போது மிருகங்களைப் போன்ற புத்தியற்றவர்களால் நிச்சயமாக அது முடியாத காரியம். தேவர்கள் மற்றும் முனிவர்களாலோ அல்லது புத்தியற்றவர்களாலோ பகவானின் அம்சங்களை புரிந்து கொள்ளவோ அல்லது அவரது உண்மையான நிலையை வார்த்தைகளால் வர்ணிக்கவோ முடியாது. அத்தகைய முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் எனக்கு அபயமளிப்பாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதற்கு சமமான ஒரு கருத்து குந்தி தேவியால் கூறப்பட்டது. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் உள்ளும் புறமும் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். ஒவ்வொருவர் இதயத்திலும் கூட அவர் இருக்கிறார். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ ஈஸ்வரக சர்வபூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுகிறது. இவ்வாறாக பகவான் கிருஷ்ணரை தனது இதயத்திற்குள் ஒவ்வொருவராலும் காண முடியும் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. பற்பல யோகிகள் பகவான் கிருஷ்ணரை தன் இதயத்தில் கண்டுபிடிக்க முயற்சி செய்கின்றனர்.
தியானாவஸ்தித தத் கதேன மனசா பஷ்யந்தி யம் யோகின என்று பகவான் கூறுகிறார். என்றாலும் மிகச்சிறந்த யோகிகளாலும் தேவர்களாலும் ரிஷிகளாலும் மற்றும் முனிவர்களாலும் கூட அப்படிப்பட்ட பகவானின் தேக அம்சங்களையோ அல்லது அவருடைய அசைவுகளின் பொருளையோ புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே பெயரளவே ஆன இந்த ஜட உலக தத்துவவாதிகளைப் போன்ற சாதாரண கற்பனையாளர்களை பற்றி கூற ஒன்றுமே இல்லை. அவர்களால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியோ அவரது செயல்களை பற்றியோ புரிந்து கொள்வது சாத்தியமே இல்லை. ஆகவே நமக்கு உபதேசிப்பதற்காக நமக்கிடையில் அன்புடன் அவதரிக்கும் ஸ்ரீராமர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஆகியோரின் உபதேசங்களை நாம் ஏற்று அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். அதன் பிறகு அவர்களின் அவதார நோக்கத்தை நாம் புரிந்து கொள்வது சாத்தியமாகலாம். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுன. ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4ஆம் அத்தியாயம் 9வது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இதை கூறுகிறார். அதாவது பகவானின் ஜன்மம், அதாவது பிறப்பு, அவருடைய செயல்கள் எல்லாமே திவ்யமானவை. இதை உணர்ந்து கொள்பவர்களுக்கு பிறப்பு இல்லை என்பதே இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஒருவரால் புரிந்து கொள்ள முடிந்தால் இந்த ஜட உலகில் இருக்கும் போதும் கூட அவர் உடனேயே முக்தியடைந்தவர் ஆவார். ஜட உடலுக்கு இனிமேல் எந்த வேலையும் இருக்காது. மேலும் இந்த ஜட உடலால் நிறைவேற்றப்படும் செயல்கள் அனைத்தும் கிருஷ்ண உணர்வு செயல்களாகவே இருக்கும். இவ்விதமாக ஒருவர் தமது உடலை விட்டு பரமபதத்தை தன் வாழ்வின் கடைசியில் சென்றடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 6 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.